Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஹீரோ அதாவது நியாஸ் அவர் வந்து ஒரு பிக் வந்து எடுத்து ஷேர் பண்ணிருக்காங்க. என்னடா இது, சிங்கப்பெண்ணே சீரியல் அழகன் இருக்காரு, அதே மாதிரி சவுண்ட் இருக்காங்க, இவங்களோட சேர்ந்து நம்மளோட மூன்று முடிச்சு சீரியல் ஹீரோ நியாஸ் இருக்காரே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சா, இது வந்து 9 மணி ஸ்லாட்டு, இது 8:30 மணி ஸ்லாட்டு. ஒருவேளை சீரியல் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியே மகாசங்கமம்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்களா அப்படின்னு ஒரு பக்கம் ஷூட்டிங் ஏதாவது போகுதா அப்படின்னு ஒரு பக்கம் தோணுச்சு. ஆனால் அந்த ஒரு விஷயம்லாம் கிடையாது. இது ஒரு சடனான ஒரு மீட்டிங் தான், எதேச்சியாக தான் மீட் பண்ணிருக்காங்க. நம்மளோட சிங்கப்பெண்ணே சீரியலோட ஷூட்டிங் செட்டில் நம்மளோட மூன்று முடிச்சு சீரியலும் போயிட்டுருக்கு போல இருக்குது. ரெண்டும் ஒரே ஷூட்டிங் லொக்கேஷன் போல இருக்குது. அந்த சீரியலோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. சடன் மீட்டப் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பெண்ணே நம்மளோட மூன்று முடிச்சு அப்படின்னு சொல்லி. நாளைக்கு வந்து மூன்று முடிச்சு சீரியல் வந்து லான்ச் ஆக போகுது. ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது இந்த சீரியல். கண்டிப்பாக எல்லாரோட மனசையும் மூன்று முடிச்சு அள்ளி தூக்கிட்டு போகுதா அப்படின்னு பார்க்கலாம். ஹீரோ நியாஸ் அண்ட் நம்மளோட ஸ்வாதி ரெண்டு பேரோட சீரியலுமே ரொம்ப ஆர்வமாக ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்து இந்த சீரியலுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்க.